வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் நண்பன் elangovan பேசுகிறேன். பாகிஸ்தானோட foreign minister என்ன சொல்கிறேன்னா, சீரியஸாக நாங்கள் இந்தியாவோட வர்த்தகத்தெல்லாம் மீண்டும் தொடர ஆர நாங்கள் நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறார். ஸோ இப்போ இந்த இடத்துல அவர் சொல்கிற வேர்ட் சீரியஸாக அவங்க வந்து திங்க் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஏன் அவங்க வந்து இந்தியாவோட வர்த்தகத்தை தொடர ஆரம்பிக்கணும், அது இந்த டைமில் ஏன், அது அவங்களுக்கு என்ன அதனால் ப்ளஸ் இருக்குது, ஸோ அவங்க அப்படியே வர்றதுக்கு சான்சஸ் இருக்கா, இதேமாரி ஸ்டேட்மெண்ட்லாம் அவங்க முன்னாடியுமே விட்டுருக்காங்க. ஸோ என்ன நடந்துச்சு, எதுக்காக அவங்க அந்த ஸ்டேட்மெண்ட்டை விடுறாங்க, இந்தியா எப்படி இப்போ ரெஸ்பாண்ட் பண்ணுறாங்க, இதெல்லாம் பற்றி தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் ஷார்ட்டாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷனுக்காக பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு சொல்லணும்னா, இப்போ சொன்னவர் யாருன்னா ஃபாரின் மினிஸ்டர்னு சொன்னால, இவர் வந்து லாஸ்ட் இயர் வந்து ஃபினான்ஸ் மினிஸ்டராகவே இருந்தார். ஸோ அது எதுக்கு அதை ஹைலைட் பண்ணுறோம் அப்படின்னா, அவங்களோட எக்கானமி எந்த அளவுக்கு மோசமாக போயிருக்கு பாகிஸ்தானோட தெரியும். ஸோ அப்போ இந்த ஃபினான்ஸ் மினிஸ்டர் அப்படின்னும் போது அவர் வந்து கண்கூடாக பார்த்துருக்காரு, அவங்களோட பாகிஸ்தானோட எக்கானமி வந்து அதில் பாதாளத்துக்கு வீழறதை பார்த்துருக்காருன்றதை பார்க்குறோம். ஸோ இப்போ அவர் தான் இப்போ சொல்கிறாரு, இங்கே இந்தியா கூட வந்து வர்த்தகத்தை தொடர போகிறோம், ட்ரேடை தொடரணும் நாங்கள். ஏன்னு அவர் சொல்லும் போது, இப்போ வந்து நம்ம அஃபிஷியலாக இல்லைனா கூட இந்தியா கூட வர்த்தகம் தொடர்ந்துன்னு தான் இருக்குது அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் வைக்கிறார். ஸோ அப்போ வர்த்தகம் தொடருதா எப்படி அப்படின்னு கேட்டோம்னா, மூன்றாவது நாடுகள் மூலயமா இது தொடருது அப்படின்றார். ஸோ அப்போ அந்த மூன்றாவது நாடுகள் யார் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, இவர் என்ன சொல்கிறாருன்னா, மற்ற நாடு இந்த சவுதி அரேபியா, அப்புறம் வந்து சிங்கப்பூர், இந்த நாடுகள் இருப்பாங்களே, ஸோ அங்கே இந்தியாவோட பொருள்கள் அங்கே போயிட்டு அங்கேருந்து திரும்ப பாகிஸ்தான் வாங்குறாங்கன்னு சொல்லிட்டு. அப்போ இந்தியாவிலேருந்து கிட்டத்தட்ட லாஸ்ட் இயரே எடுத்துக்கினா ஒரு பில்லியன் அளவுக்கு யூஎஸ் டாலர் அளவுக்கு ட்ரேடு நடந்திருக்கு, இந்தியாவிலேருந்து பொருளை அவங்க வாங்கியிருக்காங்க. ஸோ மெயினாக பார்த்தோன்னா காட்டன், அதுக்கப்புறம் வந்து சர்க்கரை, இதெல்லாம் தான் வாங்கியிருக்காங்கன்னு பார்த்தோம். ஸோ அப்போ இந்தியாவிலேருந்து பொருள் நம்ம கொடுக்குற லெவலில் இருக்கும், அவங்க வாங்குற நிலமையில இருக்கிறாங்க, இதெல்லாம் அவங்களுக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அங்கே இருக்கிற பிஸ்னஸ் கம்யூனிட்டியில் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ அங்கே போயிட்டு திரும்பி இங்கே வரதுனால அதோட இந்த இந்த சார்ஜஸ்லாம் டியூட்டி எக்ஸ் எக்ஸ்ட்ரா டேக்ஸ்லாம் போட்டு அடிஷ்னலாக பொருளோட விலைலாம் அதிகமாகுது அப்படின்னு சொல்லிட்டோம். ஸோ அதனால் டேரெக்டாக இந்தியாவோட வர்த்தகத்தை நம்ம தொடர்ந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ற ரேஞ்சுக்கு தான் அங்கே இருக்கிறவங்க ஃபீல் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் பட் ஆக்சுவலாக அங்கே கிரவுண்ட் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கணும். ஏன்னா பாகிஸ்தானை பொறுத்தளவு நம்ம சிம்பிளாக சொல்லணும்னா ஆர்மி தான் அவங்கள வந்து மேனேஜ் பண்ணுறது நம்மளுக்கு தெரியும். ஸோ சிம்பிளாக என்ன சொல்லணும்னா, எல்லா நாட்டுக்கும் ஆர்மி இருக்கும். பாகிஸ்தானை பொறுத்தளவுக்கு அவங்க ஆர்மிக்கு நாடுன்னு ஒன்று இருக்குன்றது தான் சொல்லலாம். ஸோ அப்போ அவங்க ஆர்மி தான் அந்த நாட்டை ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ணுறாங்க. ஸோ அப்போ மக்களுக்கு எது தேவை தேவையில்லை தாண்டி அவங்களுக்கு எது தேவை தேவையில்லை அதை தான் அவங்க முடிவு பண்ணுவாங்க. ஸோ இம்ரான் கானுமே ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் பார்த்தோம்னா இதே ஸ்டேட்மெண்ட்டை விட்டார், இந்தியா கூட நாங்கள் வர்த்தகத்தை நாங்கள் தொடரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். ஸோ இமீடியட்டாக அவர் வந்து அவருடைய ஸ்டாண்டை மாற்றிக்கிறாருன்றதை நம்ம பார்க்குறோம். ஸோ இதேமாரி தான் இப்பயும் வந்து இவங்க சொல்கிறாங்க. ஸோ அப்போ அவங்களோட ஆர்மி இந்த இடத்துல அவங்க ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ணுவாங்க அப்படின்றத பார்க்குறோம். ஸோ அதுக்கடுத்தது ஆர்மி அதையும் தாண்டி பாகிஸ்தானை பொறுத்தளவுக்கு அவங்க ஓனர் டிசிஷன் எப்பயுமே எடுக்க மாட்டாங்க. அவங்களுடைய காலங்காலமாக அவங்களுடைய மாஸ்டர்ஸ் அமெரிக்கா அல்ல சைனா, ஸோ இவங்க சொல்கிறது தான் அவங்க கேட்பாங்க. ஸோ இந்த இடத்துலையுமே வந்து பார்த்தோன்னா இந்தியாவோட ஸ்ட்ராட்டஜி எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்க அவங்களுடைய மாஸ்டர்ஸாக இருக்கிற இந்த நாடுகளை ஏதாவது ஒன்று சொல்லி தான் இவங்க இதை செக் பண்ணுறதுக்கு வரலாம் அப்படின்னு கூட ஒரு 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 பாயிண்ட் ஆஃப் வியூவில் திங்க் பண்ணுவாங்க. ஸோ அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தோன்னா, பாகிஸ்தானை பொறுத்தளவுக்கு ஐஎம்எஃப் என்ன சொல்கிறாங்கன்னா, கொஞ்சம் ஒரு மூணு பில்லியன் தான் கொடுத்தாங்க. அவங்களுடைய கடன் பார்த்தோன்னா டபுள் ஆகி ரெண்டாயிரத்தி பதினொன்று டபுள் மடங்காகிட்டு இருக்குது. ஒரு நூற்றி இருபத்தஞ்சி பில்லியன் யூஎஸ் டாலர் கிட்ட இருக்குது. ஆனால் அவங்ககிட்ட ரிசர்வே ஒரு எட்டு எட்டு பில்லியன் யூஎஸ் டாலர் தான் இருக்குது. ஸோ இப்போ இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்போது ஐஎம்எஃப் ஒரு மூணு பில்லியன் கடன் கொடுத்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் சொல்கிற மாதிரி எரிபொருள் விலையெல்லாம் ஏற்றணும் அப்படின்னு. ஏன்னா ஐஎம்எஃப் வந்து ஒரு கடன் கொடுக்குறாங்கன்னா வட்டியோடு கொடுப்பாங்க, நிறைய அது கூட அந்த கண்டிஷன் அட்டாச் பண்ணி தான் வரும். இதெல்லாம் நீங்கள் ஏற்றணும், இங்கே இங்கே தான் இதை செலவு பண்ணணும், இந்த இந்த இடத்துல டேக்ஸ் இம்ப்ரூவ் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ அப்படி பண்ணும்போது பாகிஸ்தானுடைய ருப்பி வேல்யூ நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்பவே குறைஞ்சிக்கிட்டே போயிட்டு இருக்குன்றதை பார்க்குறோம். ஸோ இப்போ பார்த்தோன்னா ஒரு காலகட்டத்தில் இந்தியாவுக்கு ஈக்குவலாக நம்ம ஒரு ரூபாவும் பாகிஸ்தானோட ஒரு ரூபாவும் ஈக்குவல் அப்படின்ற ரேஞ்சுக்கு தான் நைன்டீன் சிக்ஸ்டி அந்த ரேஞ்சுக்கெலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஆனால் இப்போ பார்த்தோன்னா நம்மளுடைய ஒரு ரூபா பார்த்தோன்னா அங்கே பாகிஸ்தான் இதில் வந்து முப்பது பைசா தான் அவங்களோட இது. அப்போ அவங்களோட நம்ம மூணு மடங்கு நம்மளுடைய ருப்பிக்கு வேல்யூ அதிகம் அப்படின்றத பார்க்குறோம். So comparison India and Pakistan எடுத்துக்கிட்டோம்னா அவங்களோட வேல்யூ வந்து ரொம்ப வீழ்ச்சி அடையுது. அதே தான் நீங்கள் அப்படியே டாலர் கன்வெர்ட் பண்ணாலும் அதே தான் அவங்களுடைய இது வந்து பார்த்தோன்னா ஒரு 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 dollar equal to three hundred Pakistan rupee கிட்ட போயிருக்குன்னு பார்க்கணும். ஸோ இப்போ இந்த அளவுக்கு அவங்க வந்து ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு லெவலுக்கு போயிட்டுருக்காங்கன்னு பார்க்குறோம். ஸோ இப்போ இந்தியாவோட ஜிடிபி பார்த்தோன்னா பாகிஸ்தானோட டென் டைம்ஸ் பெட்டர், அதுவும் பெட்டரான பொசிஷனில் இருக்குன்றதை நம்ம பார்க்குறோம். ஸோ அப்போ இந்த டைமில் பாகிஸ்தான் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்களுக்கு ஒரு ஒரு அவங்களுக்கு வந்து எக்கனாமிக்காக இந்தியா கூட ட்ரேட் பண்ணுறது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பட் ஆனால் பொலிட்டிக்கலாக பார்க்கணும். ஏன்னா அவங்க நாங்கள் வந்து ட்ரேட் பண்ண விரும்புகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவங்க ஒரு ஒரு கண்டிஷன் வைக்கிறாங்க. என்னென்னா இந்த ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி இருக்குல்ல ஜம்மு காஷ்மீர், அதை ரிவர்ஸ் பண்ணணும் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இதை பார்க்கும்போதே தெரியுது, நீங்கள் ட்ரேட் பண்ணுறது வேணால் கூட அதுக்கே இந்தியா வந்து திரும்ப திரும்ப சொல்லிட்டாங்க, நீங்கள் தான் வந்து டெரரிஸ்டோட ஒரு என்ன சொல்கிறது ஒரு ஆரிஜின் மாதிரி, அவங்க ஒரு ஃபுல் டெரரிஸ்டோட ஏரியாவே பாகிஸ்தான் தான், வேர்ல்டுக்கு நீங்கள் தான் சப்ளை பண்ணுறீங்க, அதை நிறுத்தினா மட்டும்தான் அவங்க கூட ட்ரேடு ட்ரேடும் இந்த டெரரிசம் இதெல்லாம் ஒன்று ஒன்று நாங்கள் சகிச்சிட்டு இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நிறைய தடவை இந்தியா சொல்லிட்டாங்க. ஆனால் அதையும் தாண்டி ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நம்மளுக்கே அந்த ஒரு கண்டிஷன் அதை அவங்க ஆக்ஷன் எடுக்காத வரைக்கும் அவங்க கூட ட்ரேட் பண்ணுறதை பற்றி இந்தியா யோசிக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த லஷ்கர் இ தொய்பா, ஜெய்ஷ் இ முகமது இந்த மாதிரியான தீவிரவாத அமைப்புகளுக்கு அடைக்கலம் மட்டும் இல்லை, பாதுகாப்பு கொடுக்குறதும் பாகிஸ்தான் தான். ஸோ இப்போ அப்படி இருக்கும்போது அவங்க கூட நம்ம வந்து தொடர்பு ட்ரேட் வைக்க மாட்டோன்றது தான். ஆனால் அப்படி இருக்கும்போது நம்ம தான் கண்டிஷன் சொல்லணும். அவங்க சொல்கிறாங்க ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை நீங்கள் வந்து ரிவோக் பண்ணால் தான் அவங்க கூட ட்ரேட் வச்சுப்போன்றதையும் சொல்கிறாங்க. ஸோ இப்போ இதை யோசிச்சு பார்த்தோன்னா நைன்டிஸில் அவங்க சொல்கிற வேணாம், அந்த டைமில் வந்து நம்மளுக்கு அந்த அளவுக்கு கண்ட்ரோல் காஷ் ஜம்மு அண்ட் காஷ்மீரில் இருந்திருக்காது. ஆனால் இப்போ நம்ம ரியலாக திங்க் பண்ணி பார்த்தோம்னா ஜம்மு காஷ்மீரை பொறுத்தளவுக்கு இந்தியா ஒரு நல்ல பொசிஷனில் இருக்கிறாங்க. நம்மளுடைய ஹேண்ட் தான் இங்கே ஓங்கி இருக்குன்றதை பார்க்குறோம். ஸோ இப்போ பாகிஸ்தானோட டிமாண்டுக்கு ஏற்றுலாம் இங்கே வந்து ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை ரிவர்ஸ் பண்ணுவாங்கன்னா கண்டிப்பாக பண்ண மாட்டாங்கன்றதை பார்க்குறோம். ஸோ அதுவுமே இப்போ இந்தியாவில் எலெக்ஷன் வரப்போகுது அப்படி நடக்க போகுது அப்படின்றது தெரியும். இந்த டைமில் ஏன் சொல்லணும்? ஏன்னா சப்போஸ் வந்து இதுக்கு கவர்மெண்ட் கண்டிப்பாக நம்ம கவர்மெண்ட் இதுக்கு ரியாக்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அது வந்து எப்படி எப்படி வேணாலும் இம்பேக்ட் பண்ணலாம். எலெக்ஷன் ரிச எலெக்ஷனில் மக்களோட தாட் ப்ராசஸை எப்படி வேணாலும் சேஞ்ச் பண்ணலாம். ஏன்னா இப்போ உடனடியாக நாங்கள் வந்து சரி ஓகே பாகிஸ்தான் கூட ட்ரேட் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்கன்னா இது வந்து எப்படி ஒரு டெரரிஸ்ட் கண்ட்ரி இவ்வளோ நாள் இப்படி சொல்லிட்டு திடீர்னு அவங்க கூட ட்ரேடுக்கு ஓகே சொல்கிறாங்க கவர்மெண்ட் அப்படின்ற மாதிரி திங்க் பண்ண வைக்கும். ஸோ இல்லை பண்ண மாட்டேன்னு சொன்னாங்களோ அவங்களே வந்து இறங்கி வராங்க, இந்தியா பண்ணல அப்படின்ற ரேஞ்சுக்கு கூட மாற்றும். ஸோ அப்போ இந்தியா இந்த டைமில் எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் கொடுக்கல அப்படின்றது தான். ஸோ எலெக்ஷனுக்கு அப்புறம் மேபி கவர்மெண்ட் வந்து இது எப்படி மேக்ஸிமம் இதுக்கு இன்னும் தான் சொல்லுவாங்க, ஏன்னா அவங்க கண்டிஷனே அந்த மாதிரி இருக்குது அப்படின்றதுனால. ஸோ இப்போ இந்த டைமில் அவங்க ஏன் சொல்லணும்னா எப்படி இதை இதை டெஸ்ட் பண்ணுற மாதிரி இந்த கிரவுண்டை அப்படின்ற மாதிரி. இப்போ அவங்கள பாகிஸ்தானை பொறுத்த அளவுக்கு ஒரு ரியல் எண்ணம் இந்தியா கூட வந்து ட்ரேடு வைக்கணும், அவங்க எக்கனாமியை ஃபுல்ஃபில் பண்ணணும் அப்படின்னு பார்த்தோன்னா ஏன் அவங்களுக்கு இந்த ஸ்டேட், அதாவது இன்னொரு விஷயத்தை நம்ம பார்க்கணும். என்னென்னா இந்தியா பாகிஸ்தான் எதிரின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு நீங்கள் அவங்கள யோசிச்சு பாருங்களேன், ஆப்கானிஸ்தான் இருக்கட்டும், ஆப்கானிஸ்தான் ஈரான்லாம் இதை விட மோசமான ஒரு ரிலேஷன்ஷிப்பில் போயிட்டுருக்காங்கன்னு பார்க்குறோம். பாகிஸ்தான் வெர்சஸ் ஆப்கானிஸ்தான் பார்த்தாலும், பாகிஸ்தான் வெர்சஸ் ஈரான் பார்த்தாலும் அவங்க உள்ளே போய் அட்டாக் பூந்து அடிக்கிறாங்க ஈரான்லான்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ அவங்கள பாகிஸ்தானை பொறுத்த அளவுக்கு நீங்கள் இப்போ ரொம்ப யோசித்து பார்த்தோம்னா இந்தியா தான் ஓரளவு ஸ்டேபிளாக இருக்குதுன்ற அளவுக்கு சொல்கிற ரேஞ்சுக்கு இருக்குது பாகிஸ்தானும் இந்தியாவோட ரிலேஷன்ஷிப், பாகிஸ்தான் வெர்சஸ் மற்ற நாடுகளை நம்ம சுற்றி இருக்கிறத பார்க்கும்போது. ஸோ இப்போ அப்படி பார்க்கும்போது அவங்க ஓரளவு திங்க் பண்ணி சரி இதை டெரரிஸ்ட் குரூப் மேலே ஆக்ஷன் எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து இந்தியா கூட எக்கானமியாக வந்து அவங்க அந்த ட்ரேடு இதெல்லாம் வந்தாங்கன்னா கண்டிப்பாக, ஏன்னா ஒரு நல்ல நெய்பர் இருந்தது தான் நம்மளுக்குமே நல்லது. ஸோ அவங்க வந்து ரொம்ப ஒரு பயங்கரமாக ஒஸ்ட்டாக போயிட்டாங்கன்னா அது இன்னுமே வந்து அவங்களோட சைனாவோட கைப்பாவையாகவோ இல்லை வேறு ஒரு மாஸ்டர் கீழே தான் அவங்களை கொண்டு போய் விடும். ஸோ அப்படி அவங்க வரணும்னா இதை ஏற்கனவே இருக்கிற இந்தியா சொன்ன ப்ராப்ளத்தெல்லாம் ரிசால்வ் பண்ணிட்டு இந்த ஜம்மு காஷ்மீர் பிரச்சனை இருக்குது, ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி ஜம்மு காஷ்மீர் இதெல்லாம் விட்டுட்டு இந்தியா கூட சேர்ந்து பயணிக்கிற மாதிரி அவங்க ரெக்வஸ்ட் ட்ரேடு இந்த மாதிரி வந்தாங்கன்னா ஓரளவு ஓகேவாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணுது. சரிங்க, உங்களுக்கும் நம்ம இன்றைக்கி சொன்னோம் இல்லையா இந்த விஷயங்களை பற்றி நிறைய உங்களுக்கும் தாட்ஸ் இருக்கும், கமெண்ட்ஸில் ஆட் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவோட உங்களுக்கு வந்து சந்திக்கிறேன். வேறு டாபிக் பற்றி பண்ணணும்னு சொல்லுங்கள், அதை பற்றி நம்ம வீடியோ ஆட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.